என் தங்கமே, இன்று எப்படியாவது இந்த கருப்பன் என் வாக்கினை நீ கேட்டுவிடு. உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து நான் சொல்லியிருக்கின்ற இந்த தேதியில் ஒரு முக்கியமான செய்தி வரப்போகின்றது. அந்த செய்தி உன்னுடைய மனதை மகிழ்விக்கப் போகின்றது. இதை உன்னிடத்தில் தெரிவிப்பதற்காகத்தான் இன்று இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கு அடிக்கடி துரோகத்தை பற்றி பேச வேண்டிய நிலையாக இருக்கின்றதே என்று உன் கருப்பன் எனக்கு சற்று மனவேதனையாகத்தான் இருக்கின்றது. இருந்தாலும் என்ன செய்ய முடியும்? என் பிள்ளையினுடைய வாழ்க்கை அப்படியாகிவிட்டதே. எப்பொழுதும் அதிகப்படியான துரோகத்தை சந்தித்து வாழ்க்கையை எல்லாவற்றையுமே வெறுத்து அல்லவா என் பிள்ளை நின்று கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தைக்கு இதையெல்லாம் தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றதல்லவா? அதனால்தான் உன் கருப்பன் இதை பற்றியே அடிக்கடி உன்னிடத்தில் பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விடுகின்றது. உனக்கு இந்த விஷயத்திலிருந்து சில தெளிவுகள் கிடைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பல குழப்பங்கள் உனக்கு தீர்ந்துவிடும். உன்னை குழப்பத்தில் ஆழ்த்தியதே இது போன்ற பிரச்சனைகள்தான். இந்த துரோகம் உள்ளே நுழைந்த பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே தொலைத்து விட்டதாக என் பிள்ளை நீ உணர்ந்தாய். இந்த வாழ்க்கையையே இழந்து விட்டதாக நீ உணர்ந்தாய். இனி நமக்கு எதுவும் இல்லை என்று ஒரு விரக்தியின் உச்சத்திற்கு நீ செல்ல தொடங்கினாய். அப்படி உன் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை கடந்து உனக்கான தீமைகளை எல்லாம் நீ காண தொடங்கிய பிறகு இப்பொழுது உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் எல்லாம் இந்த கருப்பன் மூலமாக நடத்தி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அதனால் இவற்றையெல்லாம் நீ மறக்க வேண்டிய நிலை இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்காமல் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் நீ அதிகமாக யோசிக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எதுவாக இருந்தாலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் தனக்குரியதாக்க பல முயற்சிகளை செய்து தோல்வியடைந்து நிற்கின்றாய். ஆனால் இது உன்னுடைய தோல்வி கிடையாது. ஒருவன் முயற்சி செய்யாமலேயே தோற்றால்தான் அதன் பெயர் தோல்வி. முயற்சி செய்து தோற்றவனுக்கு பெயர் ஒரு நாளும் தோல்வி கிடையாது என்பதனை புரிந்து கொண்டு வெற்றியை அடைகின்ற முயற்சியில்தான் தோற்றிருக்கின்றாயே தவிர ஒட்டு மொத்தமாக நீ தோற்கவில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். இவ்வளவு தூரம் சென்ற உன்னால் இனிமேல் அடுத்த நிலையான அந்த வெற்றியை நிச்சயமாக தொட முடியும். அதனால் ஒரு பொழுதும் உன்னுடைய முயற்சிகளை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற சில பிரச்சனைகள் எல்லாமும் இந்த துரோகத்தை மையமாக கொண்டு நடந்ததனால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல விஷயங்களை நீ காணாமல் விட்டுவிட்டாய். பல நன்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாய். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பது கூட உனக்கு இன்னமும் சரியாக புரியவில்லை. இனிமேல் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன இருக்கின்றது ஏது இருக்கின்றது என்பதனையெல்லாம் நீ அறிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சூழ்ந்து வருகின்ற சில பிரச்சனைகள், உன்னை சுற்றி நடக்கின்ற சில உண்மைகள் என்று இவை எல்லாவற்றையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கென்று இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் என் பிள்ளை தெளிவாக உனதாக்க நீ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அந்த முயற்சியிலிருந்து ஒரு நாளும் நீ பின்வாங்காதே. ஏனென்றால் கருப்பன் குறித்து கொடுத்த இந்த தேதியில் அந்த துரோகம் அழியப் போகின்றது. உன் வாழ்க்கையை நீயாக வாழப் போகின்றாய். உனக்கென்று கொடுத்திருக்கின்ற நல்ல நாளில் இந்த வாழ்க்கையில் நீ சந்திக்கவிருக்கின்ற அத்தனை சோதனைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து நடக்கப் போகின்றது. எத்தனை நாள் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டது என்று சொல்லி வருந்திய என் பிள்ளை, இனிமேல் இந்த கஷ்டங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை மட்டும் நீ தெளிவாக உணர்ந்து வாழ வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. கருப்பன் உனக்கு செய்து கொடுக்கப் போகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் கண்டு இனி என் பிள்ளை மெய் சிலிர்த்து போகத்தான் போகின்றாய். நம் அப்பன் நம் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கின்றார் என்று சொல்லி நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். என் பிள்ளையை, அப்படி நான் குறித்து கொடுத்த அந்த தேதியில் என்ன இருக்கின்றது? அந்த தேதியில் இந்த துரோகம் அழிந்து போவதற்கான காரணம் என்ன என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாயல்லவா? நான் காண்பித்திருக்கின்ற அந்த தேதியானது 14/9/2024. அதாவது ஏகாதசி திதியும் திருவோணம் நட்சத்திரமும் ஒன்றாக சேர்ந்து வந்திருக்கின்ற அந்த நாளில் என் பிள்ளையே, துரோகங்கள் வேரோடு அழியும். உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கும். நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களும் உன்னை வந்து சேரும். நீ கேட்டதும் கேட்காததும் எது உனக்கு நல்லதோ அது உன் கைகளை வந்து தழுவும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களுக்கு பதில் கிடைக்கும். எங்கே அந்த தோல்வியை என்று நினைத்து அழுதாயோ அந்த வெற்றி உன்னை வந்து நிச்சயமாக தழுவப் போகின்றது. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருந்த பயம் எல்லாம் நீங்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்காக நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெளிவாக உணரப் போகின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளுக்கும் பதிலை நீ கண்டுபிடிக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயாகவே வாழத் தொடங்கி விடுவாய். கருப்பனை வணங்கி நிற்கின்ற பிள்ளை எப்பொழுதும் மனதில் தைரியத்தோடு நின்று கொண்டிருப்பாய். அதை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ தெளிவாக உணர்ந்து உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணத்தில்தான் இந்த கருப்பன் உன்னை சந்தித்திருக்கின்றான் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் உன்னை சந்திக்கப் போகின்ற ஒவ்வொரு நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது உன்னுடைய நிம்மதி. இத்தனை காலமும் நீ ஆசைப்பட்டு கேட்ட உன் வாழ்க்கை, இந்த வாழ்க்கை கிடைத்துவிட்டால் போதும், ஒட்டுமொத்தமான அத்தனையும் நம் கைகளில் வந்து சேர்ந்து விடும் என்று நினைத்த உன்னுடைய அந்த சந்தோஷமான நேரத்தை உன் கைகளில் உன் கருப்பன் ஒப்படைப்பேன். என் பிள்ளையே, துரோகம் என்றாவது ஒரு நாள் அழிந்து போகும். எல்லா நாட்களிலும் இந்த துரோகம் அப்படியே இருந்து கொண்டிருக்க முடியாது. இந்த துரோகத்தை அழித்து உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிலைநாட்ட வேண்டிய நாள் வந்துவிட்டது. இந்த நாளில் என் பிள்ளை உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு மனமகிழ்ச்சி அடைவாய். துரோகி உன் காலடியில் மண்டியிடுவான். அப்பேற்பட்ட ஒரு நிலையை உன் கருப்பன் நான் உருவாக்கி இருக்கின்றேன். அவரவன் செய்த தவறுகளுக்கு தண்டனை கிடைக்கப் பெற்று விட்டது. இனி எந்த காலத்திலும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எந்த தவறையும் செய்துவிடக்கூடாது என்கின்ற மனநிலைக்கு இவர்கள் வந்துவிட்டார்கள். யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நினைத்துவிடக்கூடாது என்று நினைக்கின்ற இந்த எண்ணம் இவர்களுக்குள் என்று வந்ததோ அன்றிலிருந்தே இவர் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பினை கேட்க தயாராகி விட்டார்கள். நிச்சயமாக உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் இவர்கள் மன்னிப்பு கேட்கப் போகின்ற நாள் நெருங்கிவிட்டது.
உன் வாழ்க்கையில் அவர்கள் கொடுத்த ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக அவர்கள் பதில் சொல்லப் போகின்ற நாள் வந்துவிட்டது. இனி எந்த காலத்திலும் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற விஷயங்களுக்காக நீ வருந்தாதே. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு செயல்களுக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல பதில் தெய்வத்திடம் இருக்கும். இந்த மனிதர்களிடத்தில் எதையும் எதிர்பார்க்க கூடாது. தெய்வம் நின்று உனக்கான அத்தனை நியாயங்களையும் பெற்று கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான நியாயத்தை பெற்று கொடுக்காமல் இந்த கருப்பன் ஓய்ந்து விட மாட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நான் பெற்று கொடுத்த பிறகுதான் இந்த கருப்பன் ஓய்வான் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் உனக்கும் உன் இல்லத்திற்கும் காவலுக்கு நிற்கின்ற இந்த அப்பன் எந்த நேரத்திலும் இந்த தீய சக்திகளை உன்னை நெருங்க விடாமல் செய்த தவறுகளுக்காக இவர்கள் மனம் வருந்தி உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கும்படி செய்து நிச்சயமாக இனி அவர்களையும் திருந்தி வாழச் செய்வேன். யாருக்கும் தண்டனை என்பது திருந்தும் வரைதான். திருந்தி வாழத் தொடங்கிவிட்டால் அவர்களுக்கான மன்னிப்பு நிச்சயமாக உண்டு. அதை நான் கொடுப்பேன், நீ கொடுக்க கூடாது. மீண்டும் ஒரு பிரச்சனையில் சிக்கி கொண்டு விடக்கூடாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.